ஹலோ ஒன்றால் இந்த விஜய்க்கு எப்பயுமே பிரச்சனை வராத காலமே கிடையாது. அண்ட் இந்த மன்சூர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் அவரோட வாயை வச்சுக்கிட்டு ஏதாவது பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வேலண்டியராக வந்து பார்த்தீங்கன்னா போய் சரணடைஞ்சிருவார். இப்பயும் அதை மாதிரி vijay vs Mansoor அப்படிங்கிற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அவராக போய் சரணடைக்காரு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவோட பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் புகுந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அவராக வந்து சேர்ந்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்சூர்லன்னு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வச்சிருந்தார், தமிழ் தேசிய புலிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வச்சிருந்தாரு. அண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கட்சியோட பேரை இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினார். அப்படி மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் போய் சந்திச்சார். எப்பயும் அந்த செய்தியாளர்களை போய் எல்லாம் சந்திப்பாங்கல்ல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காரு. அண்ட் மன்சூர் மீடியாஸ் எல்லாம் சந்திக்கும் போது மீடியா கேட்ட கேள்விக்கு எதுக்கு இப்படி பேரை மாற்றினீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் விஜய பங்கம் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரும். ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை மாத்திரம் நீங்கள் காரணம் என்ன அப்படின்னு மீடியா கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு மன்சூர் சொன்னால் இப்போ சொல்கிறேன் பாருங்க. தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் மதிக்கவே இல்லை. அண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கிடவும் மாட்டிக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் 3 பேரும் முங்குற நிலைமை இருந்தாங்க. அவங்களெல்லாம் இந்த இராணுவ படை வந்து பார்த்தீங்கன்னா போய் காப்பாற்றவே இல்லை. ஸோ அதனால தான் தமிழோட பெருமை எங்கேயும் பரவணும்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் கட்சியோட பேர் இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மன்சூர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த மீடியா அதாவது இந்த கேள்வி கேட்டு முடிக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அரசியல் கட்சியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அண்ட் விஜயோட அரசியல் நீங்கள் சேருவீங்களா கூட்டணி வச்சுப்பீங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கு மன்சூர் அலிகான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் முதல்வரை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்பயுமே அவர் பேசுகிற சட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிக்கார். எப்பயுமே அவர் இப்படி தான் டபுள் மீனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ அதே மாதிரி இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கல்யாணம் நடக்கலாம், அப்புறம் முதல்வரை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ இவர் இந்த வார்த்தை என்ன ஒரு இதை வச்சு பேசினார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் தெரியும். ஸோ நம்ம ஏதாவது சொல்லி அது ஒன்றா வந்து அப்படிங்கிறது தேவையில்லை, என்ன சொன்னாங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஸோ நான் அந்த வார்த்தையை ரொம்ப நேரமாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தைக்கு முதல்ல விஜய் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் கூட சேர்றது சேராத பற்றி பேசலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்போதைக்கு விஜயோட நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் சொன்ன மாதிரி தெரியுது. ஸோ இதை பற்றி இந்த வார்த்தையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறதுங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே போயிருங்க. ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்புறம் தான் அடுத்து ஒரு பெரிய வீடியோ கிரியேட் பண்ண எனக்கும் பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் உங்களுக்கும் அடுத்த செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் ஆல்ல போட்டு சொல்லுங்க. ஸோ நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye, see you. நான் உங்கள் கார்த்தி.